Sri Sankara T V நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் மார்கழி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை சப்தமி திதி மதியம் இரண்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை அஷ்டமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரம் நட்சத்திரம் நாள் முழுவதுமே வியாபிச்சென்றிருக்கு. இந்த நாள் முழுவதுமே ஒரு அமிர்த யோகம் கூடிய நன்னாளாகவே அமைந்திருக்கிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு ஆயுஷ்மான் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே பானு சப்தமி அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன பானு சப்தமி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பானுவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளும் இந்த சப்தமி திதியும் ஒன்றாக இணைகின்ற நாளை பானு சப்தமி என்று சொல்வார்கள். இந்த நாளிலே சூரிய வழிபாடு செய்தால் அதற்குரிய பலன் அபரிமிதமான பலன் கிடைக்கும்னு நம்முடைய சாஸ்திரமானது சொல்றது. ஆக இன்றைய தினம் காலை பொழுதிலே சூரிய நமஸ்காரம் செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே திஸ்ரோஷ்டகா அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன திஸ்ரோஷ்டகா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு வருடத்திலே தொண்ணூத்தி ஆறு நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வரும். ஷண்ணவதின்னு சொல்லுவா. அந்த வரிசையிலே இந்த நாளானது இன்றைக்கு திஸ்ரோஷ்டகா, நாளைக்கு அஷ்டகா, நாளை மறுநாள் அன்வஷ்டகா என்று தொடர்ந்து மூன்று நாட்களுமே இந்த முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக வந்து கொண்டிருக்கும். இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே மகராயணம் அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பா. இது என்ன மகராயணம் அப்படின்னு சொன்னோம்னா சூரியனானவர் தனுர் ராசியிலிருந்து மகர ராசியை நோக்கிய தன்னுடைய பயணத்தை இன்றைய தினத்திலே துவக்கி விடுகிறார் என்பதுதான் அதற்கான பொருள். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஆறு மணி முப்பது நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது பகல் பதினோரு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது இரவு பனிரெண்டு மணிக்கும் சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் முதல் ஆறு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது மாலை நான்கு மணி இருபது நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது மதியம் பனிரெண்டு மணி ஏழு நிமிடம் முதல் ஒரு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபது நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி நாற்பத்தி மூணு நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு மேற்கே சூலம், பகல் பதினோரு மணி வரை அந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெல்லம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.
இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை நாளுமே கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு என்ன கதையை பார்க்க போறோம்னு சொன்னா, நம்மால் முடியும் நம்பு அப்படிங்கிற ஒரு கதையை தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு பிசினஸ் மேன் இருந்தாராம். அவர் நல்லா உழைச்சு நல்ல ஒரு ஒரு நிலைக்கு வந்திருக்கார். சின்ன வயசுல இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தவர். ஓரளவுக்கு ஒரு நிலையில இருக்கும் பொழுது திடீர்னு அந்த கிரக சூழ்நிலையின் காரணமாக அவருடைய தொழிலிலே ரொம்ப பெரிய நஷ்டம் அப்படிங்கிறது வந்துருச்சாம். அவர் ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தி கொண்டு வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேல வேலை பார்க்கிறார். எல்லாருக்கும் சம்பளத்தை வேற கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு வேலை செஞ்சுட்டு வரும்பொழுது பார்த்தோம்னா அந்த கால சூழலின் காரணமாக திடீர்னு ரொம்ப பெரிய நஷ்டம், கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல நஷ்டம் வந்து கடன்காரனாய் போய் என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப ஸ்தம்பிச்சு போய் உட்கார்ந்துட்டு இருந்தாராம். அப்படியே ஒரு நாள் ஒரு பார்க்ல போய் உட்கார்ந்துட்டு தன்னுடைய நிலையை நினைத்து அழுது கொண்டே இருந்தாரா உட்காந்துட்டு. இப்படி என்னடா என்னதான் பண்றதுன்னு தெரியலையே, இப்படி நம்ம அடுத்த மாசம் பார்த்தா யாருக்கும் சம்பளம் கூட கொடுக்க முடியாது, இது வேற கடன் வேற ரொம்ப அதிகமாயிடுச்சு, நம்ம நிறுவனம் என்னவோ நல்லாதான் நடக்குது, எங்கேயோ தப்பு நடக்குது என்னன்னு தெரியல, இவ்வளவு நஷ்டம் வந்துருச்சே நமக்குன்னு சொல்லி அழுது கொண்டே உட்கார்ந்து இருந்தாராம். இதை பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் கொஞ்சம் பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஜென்டில்மேன் மாதிரி ஒரு பெரிய மனிதர் மாதிரி இருந்திருக்கார். ஒரு சஃபாரி சூட்லாம் போட்டுன்னு வந்திருக்காரு. அவர் பார்க்கல அப்படியே வாக்கிங் போறவர். இவரை பார்த்துட்டு, எதுக்காக இப்படி அழுதுண்டு உட்காந்துட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாராம். இவர் சொன்னாராம் தன்னுடைய நிறுவனத்தினுடைய பெயரை சொல்லி, இந்த மாதிரி நான் வந்து அந்த நிறுவனத்தை ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னுக்கு கொண்டு வந்தேன், ஆனா இப்ப திடீர்னு தொழில எதிர்பாராத நஷ்டம் வந்துருச்சு அப்படின்னு, அதனாலதான் என்ன பண்றதுன்னு தெரியாம ஸ்தம்பிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கேன். பேங்க் லோன் அது இது எல்லாமே வந்து கதவை அடைச்சிட்டா, எதுவுமே என்னால பண்ண முடியல, ஒரு ஐம்பது கோடி ரூபாய் எனக்கு நஷ்டம் ஆயிடுச்சு, என்னால எழுந்துக்கவே முடியல, அதனாலதான் அழுதுன்னு இருக்கேன்னு சொன்ன உடனே அந்த மனிதர் சொன்னாராம், இதற்கு போய் அழலாமா, இதை போய் கவலைப்படலாமா, ஒரு ஐம்பது கோடி ரூபாய் அவ்வளவுதானே, நான் அதை டபுள் மடங்கா நான் உனக்கு தரேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஐயா நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்டாரா இவர். அந்த ஊரிலேயே ரொம்ப பெரிய ஒரு கார்பரேட் கம்பெனியுடைய பெயரை சொல்லி, அந்த கம்பெனியினுடைய அந்த முதலாளியே நான் தான்ப்பா அப்படின்னு இவர் அவர்கிட்ட சொன்னாராம். அப்படியா, ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது இல்லைன்னு சொன்ன உடனே இவர் உடனே தன்னுடைய பாக்கெட்ல இருந்து எடுத்து ஒரு செக் எடுத்து ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு கையில செக்கை கொடுத்துட்டு, நீ ஐம்பது கோடி தான் நஷ்டம்னு சொன்னேன், இந்த மாதிரி நான் நூறு கோடி ரூபாய்க்கு உனக்கு செக் கொடுத்துருக்கேன், நீ வச்சுக்கோ, ஆனா எனக்கு கண்டிஷன் என்னன்னா கரெக்டா அடுத்த வருஷம் இதே நாள்ல நான் இங்க வருவேன், நீ என்கிட்ட இதே நாள்ல திருப்பி கொடுத்துடணும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கு என்ன, தாராளமா நான் உங்களுக்கு இதே நாள்ல அடுத்த வருஷம் திருப்பி கொடுத்துடுறேன், ரொம்ப நன்றி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செக்கை வாங்கிக்கிட்டு அவருக்கு ஒரு பலமே வந்துருச்சாம். நேரா தன்னுடைய கம்பெனிக்கு போனாரா. கம்பெனில போய் தன்னுடைய அந்த தொழிலாளர்கள்லாம் இருப்பா இல்லையா, தன்னுடைய ஆபீஸ் ஸ்டாஃப் தொழிலாளர்கள் எல்லாரையுமே கூப்பிட்டாரா, பணியாட்கள் எல்லாரையும் கூப்பிட்டு, நம்ம கம்பெனிக்கு அந்த பெரிய கார்பரேட் கம்பெனியினுடைய அந்த முதலாளியே நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு, நூறு கோடி ரூபாய்க்கு என் கையில செக்கை கொடுத்துருக்காரு, இந்த செக்கை நான் வந்து அப்படியே பீரோல வைக்க போறேன், நமக்கு எப்ப தேவையோ அப்ப எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்ப தப்பு எங்க நடந்திருக்குன்னு பார்க்கணும், இது எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும், எங்கே தவறு நடந்திருக்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். தொடர்ந்து நம்முடைய நிறுவனம் என்னவோ அதனுடைய வியாபாரம் நல்லா போயிட்டு இருக்கு, ஆனா நஷ்டம் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொன்னா நம்ம எங்க மிஸ் பண்றோங்கிறத நீங்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பணியாற்ற வேண்டும். உங்களுக்கான சம்பளம் எல்லாம் கரெக்டா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நமக்கு வந்து ஒரு பெரிய பேக்ரவுண்ட் அந்த நூறு கோடி ரூபாய் நம்ம கையில இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் அந்த நிர்வாக இயந்திரம் சொல்றோம் இல்லையா, எல்லாவற்றையும் நல்லா முடுக்கி விட்டு கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டு எங்க பிரச்சனை அப்படிங்கிறத பார்த்து சரிப்படுத்தி கொண்டே வந்தாராம். எல்லோரையும் ஒன்றிணைத்து வேலையை வாங்கி கொண்டே வர்றாரு. டெய்லி வந்து அந்த நூறு கோடி ரூபாய் செக்கை மட்டும் எடுத்து எடுத்து பாத்துக்கிறாரே தவிர அதை கொண்டு போய் வங்கியில போடல. நம்ம கையில அது பலம் இருக்கு, நமக்கு எப்ப நஷ்டம் வர்றதோ அப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து உழைக்க ஆரம்பிக்கிறார்கள். இரவு பகலாக ஒரே சிந்தனையோடு, வேற சிந்தனை சிதறலே எதுவுமே இல்லாம இந்த ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம அதை நிறுத்தி காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு செயல்பாட்டோடு தொடர்ந்து பணியாற்றி கரெக்டா அந்த ஒரு வருஷம் முடியும் போது பார்த்தா அவருடைய நிறுவனமானது ஒரு ஐநூறு கோடி ரூபாய் லாபத்தை ஈட்டி இருந்ததாம். ஐம்பது கோடி ரூபாய் நஷ்டத்துல இருந்து ஐநூறு கோடி ரூபாய் லாபம் வந்த உடனேயே இந்த செக்கை அவர்கிட்ட அப்படியே கொண்டு போய் திருப்பி கொடுத்துடணும்னு சொல்லிட்டு, ஏன்னா ஒரு வருஷத்துல திருப்பி கேட்டிருந்தார் இல்லையா, கரெக்டா அந்த ஒரு வருஷம் அந்த தேதி வந்த உடனே அதே மாதிரி அந்த செக் எடுத்துட்டு போய் பார்க்ல வச்சுட்டு உட்காந்து ரெடியா காத்துட்டு இருந்தாராம். அவருக்கு நிறைய கிஃப்ட் அந்த பொருட்கள்லாம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பூ பழம்லாம் வாங்கி வச்சுட்டு அவர் வந்த உடனே கொடுத்து அவருக்கு நமஸ்காரத்தை பண்ணணும்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டே இருந்தாராம். அதே மாதிரி அந்த பெரிய மனிதரும் வந்தாராம். ஆனால் பார்த்தோம்னா கையில ஒரு வாக்கிங் ஸ்டிக்கோட வராரு, அவரால் நடக்க முடியல. கூட வந்து ஒரு அம்மாவும் அவர் கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். கொஞ்சம் தூரம் பார்க்கும்போது ஒரு மாதிரி பனிமூட்டமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மார்கழி மாசம்னே வச்சுக்கலாமே, ஒரு மாதிரி பனிமூட்டமா இருக்கு. அந்த பனிமூட்டத்திற்கிடையே அவருடைய மனைவி போல இருக்கு, கொஞ்சம் வயசான அம்மாவா இருக்காங்க. அவருடைய மனைவி இவரை கை தாங்களா பிடிச்சி கையை பிடிச்சி அழைச்சிட்டு வந்துட்டு இருந்தாங்களாம். இந்த பனிமூட்டத்திலேருந்து அவங்க வெளியில வரும்போது பார்த்தா இந்த அம்மா மட்டும்தான் வர, அவரை காணோம். எங்கம்மா அவரு அப்படின்னு சொல்லி இவரை பதறி போய் கேட்கிறாரா, உங்களோட தானே வந்தாரு, எங்கம்மா அவரு, அவரை நான் பார்த்தே ஆகணுமே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, ஏன் ஐயா அவர் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையை பண்ணிட்டாரா, அவரால் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அந்த அம்மா பதறி போய் கேட்டாங்களாம். தொந்தரவா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்பா நான் வேற பயந்தே போயிட்டேன், எங்க உங்ககிட்டயும் கோடிக்கணக்கில் ஏதாவது செக்கு கொடுத்துருப்பாருன்னு சொல்லி நான் பயந்து போயிட்டேன். ஏன்னா அவர் வந்து ஒரு மனநிலை சரியில்லாதவர், ஒரு பிசினஸ் மேனா தன்னைத்தானே கற்பனை செய்து கொண்டு மனநிலை பேதலிச்சு போய் ஒரு பத்து வருஷமா நான் வச்சு கஷ்டப்பட்டு இருக்கேன். அவருக்கு வந்து எதுவும் கிடையாது, தான் பெரிய பிசினஸ் மேனா ஆகணுங்கிற ஆசையிலேயே நிறைய பொருட்களை இழந்தவர். அவர் வந்து ஒரு பைத்தியம், யாரை பார்த்தாலும் செக் எழுதி கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அந்த மாதிரி எங்க உங்களுக்கு ஏதாவது செக்கை கொடுத்து நீங்க ஏதாவது வங்கியில கொண்டு போய் போட்டு ஏமாந்து போயிட்டீங்களோன்னு நினைச்சு நான் பதறி போயிட்டேங்க ஐயா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்களாம். அப்படி சொன்ன உடனேயே இவருக்கு வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல. அவர் தன்னுடைய கண்ணை திறந்திருக்கிறார். அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஏதோ ஒரு பைத்தியம் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டாங்களே தவிர, ஆனால் இவரை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு தூண்டுகோலாகவே அமைந்திருக்கிறார் அல்லவா? நமக்கு ஒரு நூறு கோடி ரூபாய் பலம் இருக்கு, பின்னாடி நமக்கு ஒரு சப்போர்ட் இருக்கு அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தானே இவர் போய் எங்க தப்பு நடந்திருக்குங்கிறத பார்த்து சரியா கண்டுபிடிச்சு தன்னுடைய நிறுவனத்தை தூக்கி நிறுத்தி இருக்கிறார் அல்லவா? ஆக எப்பொழுதுமே என்ன பண்ணணும்னு சொன்னா, ஒரு தப்பு நடக்குதுன்னு சொன்னா, நமக்கு ஒரு நஷ்டம் வருகிறது, நம்முடைய தொழிலிலே நஷ்டம் வருகிறது என்று சொன்னால் அதற்கான காரணத்தை ஆராய வேண்டுமே தவிர இடிஞ்சு போய் உக்காந்துடக்கூடாது. அந்த காரணத்தை எப்படியாவது சரிப்படுத்த வேண்டும் அல்லது நம்முடைய செயல் திட்டங்களை மாற்றி செயல்பட வேண்டும் என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நம்மால் முடியும், நம்மால் முடியும் என்று நம்பினாலே போதுமானது. நம்பினார் கெடுவதில்லை அல்லவா? இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.